என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஓயாத ஓட்டத்தை நிறுத்திவிட்டு இந்த ஒரு கணம் என்னுடன் அமைதியாக அமர்ந்திரு. உலகம் உன்னை நோக்கி வீசும் இரைச்சல்களையும் குழப்பங்களையும் எனக்கு தெரியும். ஆனால் இப்போது நீ என்னுடைய பிரசன்னத்தில் இருக்கிறாய். இங்கே பயத்திற்கும் கவலைக்கும் இடமில்லை. உன் மனதை அழுத்துகின்ற சுமைகள், தீர்க்க முடியாத கேள்விகள் மற்றும் நாளைய தினத்தைப் பற்றிய பயமாகிய அனைத்தையும் இப்போது என் பாதத்தில் இறக்கி வை. நீ தனியாக போராடிக் கொண்டிருப்பதாக நினைக்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், நான் எப்போதும் உனக்கு மிக அருகில் இருக்கிறேன். ஒரு தந்தை தன் பிள்ளையை மார்போடு அணைத்துக் கொள்வது போல நான் உன்னை என்னுடைய சமாதானத்தினால் மூடுகிறேன். இந்த நிமிடம் உனக்கானது. இது நான் உனக்கு கொடுக்கும் ஓய்வு. உன்னுடைய இதயம் துடிப்பதை நான் உணர்கிறேன். அது அமைதியடையட்டும். நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பே, உன்னுடைய தாயின் கருவில் நீ ஒரு சிறு துளியாக உருவாகும் போதே நான் உன்னை அறிந்திருந்தேன். உன்னுடைய கண்கள் இந்த உலகத்தை பார்ப்பதற்கு முன்பே என் கண்கள் உன்னை கண்டன. உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் நான் என் புத்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். நீ கடந்து வந்த ஒவ்வொரு வினாடியும் என் அனுமதியின்றி நடக்கவில்லை. எத்தனையோ மறைமுகமான ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை விலக்கி காத்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? நோய் நொடிகள் உன்னை தாக்கிய போதும், விபத்துகள் உன்னை நெருங்கிய போதும், என் கரமே உன்னை தாங்கி பிடித்தது. உனக்கு தெரியாமலேயே நான் உனக்காக பல யுத்தங்களைச் செய்திருக்கிறேன். நீ உயிர் பிழைத்திருப்பது தற்செயல் அல்ல, அது என்னுடைய திட்டம். நீ எனக்கு மிகவும் விசேஷமானவர். உன்னுடைய உயிரின் மதிப்பு என்னவென்று எனக்கு தெரியும். அதனால்தான் இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியிலும் நான் உன்னை உயிருடன் வைத்திருக்கிறேன். இரவின் தனிமையில் நீ சிந்திய கண்ணீர் துளிகள் ஒன்று கூட வீணாகப் போகவில்லை. யாரும் பார்க்காத போது நீ தலையணையில் முகம் புதைத்து அழுத அழுகுரல் என் செவிகளில் கேட்டது. ஏன் எனக்கு மட்டும் இந்த நிலைமை, ஏன் என் ஜபங்களுக்கு பதிலில்லை என்று நீ கேட்ட கேள்விகள் எனக்கு புரிந்தது. என் அன்பே, உன்னுடைய கண்ணீரை நான் என் துருத்தியில் சேமித்து வைத்திருக்கிறேன். விதைக்கப்பட்ட விதை எப்படி இருளில் புதைந்து கிடந்து பின்னர் ஒரு செடியாக முளைக்கிறதோ, அப்படித்தான் உன்னுடைய தற்போதைய சூழ்நிலையும். நீ புதைக்கப்படவில்லை, நீ விதைக்கப்பட்டிருக்கிறாய். உன்னுடைய கண்ணீருக்கு பதிலாக நான் மகிழ்ச்சியின் தைலத்தை ஊற்றப் போகிறேன். உன்னுடைய துக்கம் சந்தோஷமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நான் உன்னை மறக்கவில்லை, உன்னை கைவிடவும் இல்லை. உனக்கான பதில் தயாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது வரும்போது உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும்.
நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை அழிப்பதற்காக வந்தவை என்று நீ தவறாக நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் ஒரு சிற்பி எப்படி தேவையற்ற கற்களை நீக்கி ஒரு அழகான சிலையை வடிக்கிறாரோ, அப்படித்தான் நானும் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கிறேன். நெருப்பில் புடமிடப்படாத தங்கம் ஜொலிக்காது. அதுபோலவே இந்த சோதனைகள் உன்னுடைய விசுவாசத்தை பரிசோதித்து உன்னை ஒரு சுத்தமான பொன்னாக மாற்றவே அனுமதிக்கப்பட்டுள்ளன. இந்த வலிகள் தற்காலிகமானவை. ஆனால் இவற்றின் மூலம் நீ பெறப்போகும் மகிமை நித்தியமானது. உன்னுடைய குணாதிசயங்களை நான் பக்குவப்படுத்துகிறேன். நீ பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். உன்னை தாக்கும் புயல்கள் உன்னுடைய வேர்களை இன்னும் ஆழமாக என்னில் ஊன்றச் செய்யவே வருகின்றன. நீ உடைந்து போகவில்லை, நீ உருவாக்கப்படுகிறாய். நான் உன்னை ஒரு வலிமையான பாத்திரமாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இதை நீ விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள். மனிதர்கள் உனக்கு செய்த துரோகங்களையும் உன்னை ஒதுக்கி வைத்ததையும் நினைத்து நீ வேதனைப்படுகிறாய். நீ யாரை அதிகம் நம்பினாயோ அவர்களே உனக்கு எதிராக திரும்பியிருக்கலாம். உன்னுடைய அன்பை அவர்கள் தவறாக பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் மகளே, மனிதர்கள் மாறுவார்கள். ஆனால் நான் மாறாதவர். அவர்கள் உன்னை கைவிட்ட இடத்தில்தான் நான் உன்னை தூக்கி எடுக்கிறேன். உன்னை யாரும் வேண்டாம் என்று சொன்னால் நான் உன்னை வேண்டும் என்று சொல்லி அரவணைக்கிறேன். உன்னுடைய மதிப்பு மனிதர்களின் அங்கீகாரத்தில் இல்லை. அவர்கள் உன்னை பற்றி பேசும் வார்த்தைகள் உன்னுடைய அடையாளத்தை நிர்ணயிப்பதில்லை. நான் உன்னை என்னுடையவன் என்று முத்திரை குத்தியிருக்கிறேன். உன்னை வெறுப்பவர்களின் முன்னிலையில் நான் உனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவேன். அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி நான் உன்னை உயர்த்துவேன். மனித அன்பிற்காக ஏங்குவதை நிறுத்து. என்னுடைய மாறாத அன்பில் நிறைவடை. உன்னுடைய பொருளாதார தேவைகளை குறித்தும் கடன் சுமைகளை குறித்தும் நீ கலங்கிக் கொண்டிருக்கிறாய். நாளைக்கு என்ன செய்வேன் என்ற கேள்வி உன்னை உறங்க விடாமல் செய்கிறது. ஆனால் பூமியும் அதன் நிறைவும் என்னுடையது என்பதை நீ மறந்து விடாதே. ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற நான் என் சாயலில் படைக்கப்பட்ட உன்னை கைவிடுவேனா? உன்னுடைய பற்றாக்குறைகளை நான் அறிவேன். நான் உனக்கு சொல்லுகிறேன், பஞ்ச காலத்திலும் நீ திருப்தியாக இருப்பாய். உனக்கான வருமானத்தின் வாசல்களை நான் திறப்பேன். எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் வரும்படி நான் கட்டளையிடுவேன். உன்னுடைய கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ கடன் வாங்குபவனாக அல்ல, அநேகருக்கு கடன் கொடுப்பவனாக மாறுவாய். இப்போது உனக்கு இருக்கும் குறைவுகளெல்லாம் வரப்போகும் நிறைவான ஆசீர்வாதத்திற்கு ஒரு முன்னுரை மட்டுமே. என்னை நம்பு, நான் உன்னுடைய குறைவுகளை நிறைவாக்குவேன். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள சமாதான குறைவுகளும் சண்டைகளும் உன்னை மனதளவில் சோர்வடையச் செய்துள்ளன. உன்னுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் அல்லது வாழ்க்கை துணையின் போக்கு உனக்கு வருத்தத்தை அளிக்கலாம். ஆனால் நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வாக்குறுதியை நீ பிடித்துக்கொள். உன்னுடைய ஜபங்கள் மூலம் உன்னுடைய குடும்பத்தை நான் பாதுகாத்து வருகிறேன். வழிதப்பிப் போன உன்னுடைய உறவுகளை நான் மீண்டும் கொண்டு வருவேன். கசப்பான உறவுகளில் இனிமையை சேர்ப்பேன். உடைந்த குடும்பங்களை ஒன்றிணைப்பது எனக்கு மிகவும் பிடித்தமான செயல்.
உன்னுடைய வீட்டில் மீண்டும் சிரிப்பொலிகள் கேட்கும். சாத்தான் உன்னுடைய குடும்பத்தை சிதறடிக்க திட்டமிட்டிருக்கலாம். ஆனால் நான் அதை ஒரு கோட்டையாக கட்டி எழுப்புவேன். நீ சோர்ந்து போகாமல் தொடர்ந்து ஜெபி. உன்னுடைய குடும்பத்தின் ரட்சிப்பை நீ காண்பாய். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று நான் வாக்களித்திருக்கிறேன். உனக்கு எதிராக சதித்திட்டங்களை தீட்டுகிறவர்கள், குழி பறிக்கிறவர்கள் அனைவரும் இறுதியில் தங்கள் குழியிலேயே விழுவார்கள். நீ அவர்களுக்காக பயப்பட வேண்டாம், அவர்களோடு போராடவும் வேண்டாம். இந்த போர் உன்னுடையதல்ல, இது என்னுடையது. நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நீ சும்மா இருப்பாய். உன்னுடைய முன்னேற்றத்தை தடுக்க நினைக்கும் தடைகளை நான் உடைத்தெறிவேன். கண்கள் காணாத, காதுகள் கேட்காத வழிகளில் நான் உனக்கு விடுதலையை கட்டளையிடுவேன். உன்னுடைய சத்துருக்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், ஆனால் 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து பாதுகாப்பேன். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்பதை அவர்கள் அறியார்கள். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். பல நேரங்களில் உன்னுடைய கடந்த கால தவறுகளும் குற்ற உணர்ச்சியும் உன்னை துரத்துகின்றன. நான் தகுதியற்றவன், நான் பாவி என்று நீ உன்னையே தாழ்த்திக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்பதை நீ ஏன் இன்னும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாய்? கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் உன் பாவங்களை நான் விலக்கியிருக்கிறேன். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. நீ ஒரு புதிய சிருஷ்டி. சாத்தான் உன்னுடைய கடந்த காலத்தை நினைப்பூட்டி உன்னை முடக்க பார்ப்பான். ஆனால் நீ என்னுடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட பிள்ளை. உன்னுடைய கடந்த காலம் உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க முடியாது. சிறை கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. வெளியே வா, குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபடு. நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுக்கிறேன். இன்று முதல் நீ தலை நிமிர்ந்து நட. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஒரு இருளைப் போல உன்னை சூழ்ந்து கொள்ள பார்க்கிறது. என்ன நடக்குமோ என்ற நடுக்கம் உனக்குள் இருக்கிறது. ஆனால் பயம் என்பது விசுவாசத்திற்கு எதிரி. நான் உனக்கு பயமுள்ள ஆவியை அல்ல, பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன். பயம் வரும்போது என்னுடைய வார்த்தையை ஆயுதமாக பயன்படுத்து. புயலைக் கண்டு பேதுரு பயந்தபோது மூழ்கினான். ஆனால் என் முகத்தை பார்த்தபோது நடந்தான். நீயும் பிரச்சனைகளை பார்ப்பதை விட்டுவிட்டு என் முகத்தை பார். பயம் என்பது நிழல் போன்றது, அது உண்மையானது அல்ல. என்னுடைய ஒளி உன்மேல் படும்போது நிழல்கள் விலகி ஓடும். தைரியமாயிரு, திடமனதாயிரு. இந்த உலகம் உன்னை அச்சுறுத்தலாம், ஆனால் உலகத்தை ஜெயித்த நான் உனக்குள் இருக்கிறேன். உன்னுடைய விசுவாசம் பயத்தை வெல்லும் வல்லமை கொண்டது. மகளே, மகனே, உன்னுடைய நாவிற்கு உயிர் கொடுக்கும் வல்லமை உண்டு. நீ பேசும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. உன்னுடைய சூழ்நிலையை பார்த்து முறுமுறுப்பதை நிறுத்து. அதற்கு பதிலாக நான் வாக்களித்த ஆசீர்வாதங்களை அறிக்கையிடு. என்னால் முடியாது, நான் நோயாளி, நான் ஏழை என்று சொல்வதை நிறுத்து. என்னால் எல்லாம் கூடும், நான் சுகமானவள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல். நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய். உன்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்கும் விதைகள். விசுவாச வார்த்தைகளை பேசுவதன் மூலம் உன்னுடைய மலைகளை நீயே பெயர்த்து போடலாம்.
எதிர்மறையான பேச்சுகள் உன்னுடைய ஆசீர்வாதத்தை தாமதப்படுத்தும். இன்றிலிருந்து உன்னுடைய பேச்சு மாறட்டும், உன்னுடைய வாழ்க்கையும் மாறும். நான் சொன்னதை நீ எதிரொலிக்கும்போது அற்புதங்கள் நடக்கும். காத்திருப்பது கடினம் என்பதை நான் அறிவேன். ஆனால் என்னுடைய கால அட்டவணை எப்போதும் சரியானது. நான் ஒருபோதும் முந்துவதுமில்லை, பிந்துவதுமில்லை. யோசேப்பு சிறைச்சாலையில் காத்திருந்தது வீண் போகவில்லை. அது அவனை அரியணைக்கு தயார் செய்தது. தாவீது காட்டில் அலைந்தது வீண் போகவில்லை. அது அவனை ஒரு சிறந்த ராஜாவாக மாற்றியது. நீ காத்திருக்கும் இந்த காலம் உன்னை தயார்படுத்தும் காலம். அவசரப்பட்டு நீயாக முடிவுகளை எடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ளாதே. பொறுமையோடு இரு. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் மிகப் பெரியது. அதை கையாளும் பக்குவம் உனக்கு வரும் வரை நான் காத்திருக்கிறேன். நீ நினைப்பதை விட சிறப்பானதை நான் தருவேன். உன்னுடைய காத்திருப்பு நிச்சயம் பலன் தரும். உன்னுடைய நம்பிக்கை வீண் போகாது. உன்னுடைய சரீர பலவீனங்களையும் நோய்களையும் கண்டு சோர்ந்து போகாதே. நான் உன்னை குணமாக்கும் மருத்துவர். உன்னுடைய எலும்புகள், நரம்புகள் மற்றும் ஒவ்வொரு செல்லையும் நான் அறிவேன். மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலும் நான் அற்புதங்களை செய்ய வல்லவர். என்னுடைய வார்த்தை மருந்தை விட சிறந்தது. உன்னுடைய நோய்ப்படுக்கையை நான் மாற்றுவேன். உன்னுடைய பலவீனத்தில் என் பலம் பூரணமாய் விளங்கும். நீ எழுந்து நடப்பாய், ஓடுவாய், களைப்படைய மாட்டாய். உன்னுடைய சரீரம் என்னுடைய ஆலயம், அதை நான் பழுது பார்ப்பேன். நீண்ட ஆயுளினாலும் பரிபூரண ஆரோக்கியத்தினாலும் நான் உன்னை திருப்தியாக்குவேன். பயப்படாதே. என் சுகமளிக்கும் வல்லமை இப்போது உன்மேல் இறங்கிக் கொண்டிருக்கிறது. விசுவாசத்தோடு அதை பெற்றுக்கொள். உனக்கு தீமை செய்தவர்களை மன்னிப்பது கடினம் என்று எனக்கு தெரியும். ஆனால் மன்னிப்பு என்பது அவர்களுக்கான பரிசு அல்ல, அது உனக்கான விடுதலை. நீ கசப்பை உள்ளே வைத்துக் கொண்டிருக்கும் வரை உன்னால் முழுமையான ஆசிர்வாதத்தை பெற முடியாது. கசப்பு ஒரு விஷத்தைப் போல உன்னுடைய ஆத்துமாவை அரித்துவிடும். எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்புக் கொடுத்துவிட்டு அவர்களை மன்னித்துவிடு. பழிவாங்குதல் எனக்குரியது, நான் பார்த்துக் கொள்வேன். நீ மன்னிக்கும்போது உன்னை கட்டி போட்டிருந்த சங்கிலிகள் அறுந்து விடுகின்றன. உன் இருதயம் லேசாகிறது. என்னுடைய மன்னிப்பை நீ எப்படி இலவசமாக பெற்றாயோ அப்படியே பிறருக்கும் கொடு. இதுவே உன்னுடைய ஆவிக்குரிய முதிர்ச்சியின் அடையாளம். மன்னிக்க முடியாத சுபாவத்தை இன்றே சிலுவையில் அறைந்துவிடு. யாரும் எனக்கு இல்லை என்ற தனிமை உணர்வு உன்னை வாட்டுகிறதா? நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்ற என் வாக்கை மறந்துவிடாதே. நண்பர்கள் விலகலாம், உறவினர்கள் மறக்கலாம், ஆனால் நான் உனக்கு உண்மையுள்ளவராக இருப்பேன். உன்னுடைய தனிமையான நேரங்கள் என்னோடு நெருங்கி உறவாடும் நேரங்களாக மாறட்டும். தனிமை என்பது வெறுமை அல்ல, அது என்னுடைய பிரசன்னத்தால் நிரப்பப்பட வேண்டிய இடம். நான் உன்னுடைய சிறந்த நண்பன், உன்னுடைய ஆலோசகர். நீ என்னிடம் பேசலாம், என்னோடு நடக்கலாம். உன்னுடைய தனிமையை நான் இனிமையாக மாற்றுவேன். உலகமே உன்னை விட்டு விலகினாலும் நான் உனக்கு துணையாக நிற்பேன். நீ ஒருபோதும் தனியாக இருந்ததில்லை, இனியும் இருக்க மாட்டாய்.
நீ சாதாரணமான நபர் அல்ல, சர்வ வல்லவருடைய வாரிசு. பரலோகத்தின் அதிகாரம் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சாத்தானை எதிர்க்கவும், நோய்களை விரட்டவும், சூழ்நிலைகளை மாற்றவும் உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் நீ உன்னுடைய பலத்தை அறியாமல் உறங்கிக் கொண்டிருக்கிற சிங்கத்தைப் போல இருக்கிறாய். விழித்துக்கொள், உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்து. இயேசுவின் நாமத்தில் முழங்கால் படியாதது ஒன்றுமில்லை. நீ கட்டுகிறவை பரலோகத்தில் கட்டப்படும், நீ கட்டவிழ்ப்பவை பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்படும். நீ ஒரு வெற்றியாளன். தோல்வி மனப்பான்மையை உபரித்தள்ளு. ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக நான் உங்களை மாற்றியிருக்கிறேன். உன்னுடைய ஸ்தானத்தை அறிந்து கொள், அதிகாரத்தோடு செயல்படு. இதோ நான் உனக்கு ஒரு புதிய வாசலை திறக்கிறேன். உன்னுடைய பழைய போராட்டங்கள் முடிவுக்கு வருகிற நேரம் இது. வனாந்தரம் முடிந்து கானான் தேசத்திற்குள் நுழையப் போகிறாய். இது புதிய துவக்கங்களின் காலம். நீ இதுவரை கண்டிராத நன்மைகளை இனி காண்பாய். உன்னுடைய துக்கம் சந்தோஷமாகவும் உன்னுடைய தோல்வி வெற்றியாகவும் மாறும் தருணம் இது. என்னுடைய கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும். நீ எதிர்பார்த்ததை விட பெரிய காரியங்களை செய்ய நான் ஆயத்தமாக இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயம் மிக அழகாக இருக்கும். கடந்த காலத்தை குறித்து திரும்பி பார்க்காதே, முன்னால் இருப்பதை நோக்கி ஓடு. நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். இறுதியாக, என் அன்பே, இதை உன் ஆழமான மனதில் பதித்துக்கொள். நீ ஆசிர்வதிக்கப்பட்டவள், ஆசிர்வதிக்கப்பட்டவன். உன்னை சபிக்க நினைப்பவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள் அல்லது விலகிப் போவார்கள். நீ தொடுவதெல்லாம் பொன்னாகும். உன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். சமாதானம் உன் இதயத்தை ஆளுகை செய்யும். எந்த சூழ்நிலையிலும் என் அன்பு உன்னை விட்டு நீங்காது. தைரியமாயிரு, நான் உன்னோடு இருக்கிறேன். இப்போது எழுந்து செல், உன்னுடைய உலகத்தை மாற்று. என்னுடைய ஒளி உன்மேல் பிரகாசிக்கிறது. நீ செல்லும் இடமெல்லாம் என்னுடைய வாசனை வீசும். இதுவே நான் உனக்கு தரும் நித்திய வாக்குறுதி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.